வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று சந்திரன் தனுசு ராசிக்கு மாறியிருக்கிறார். இன்று காலை 8:22 சந்திரன் தனுசு ராசிக்கு மாறியிருக்கிறார். செல்லக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். காலை 8:22 வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை ராசிகளுக்கு பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்த நிலையில் மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். பணியில் வளர்ச்சி, வீடு வாகனம் தொடர்பான சுப விரயங்கள் பற்றிய எண்ணங்கள் இன்று அதிகமாக ஏற்படும். முதலீடுகள் நல்ல லாபமான நிலைக்கு செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் காட்ட வேண்டும். சந்திரன் சூரியன் இரண்டு கிரகங்களும் கேதுவுடைய நட்சத்திர சாரத்தில் திரிகோணத்தில் இருப்பது, தந்தை ஸ்தானத்தோடு தந்தையுடைய காரகா கிரகமும் தொடர்பாக இருப்பது, தந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். அடுத்தது ரிஷப ராசிக்கு இன்று இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கிறது. புதிய முடிவுகளில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். பஞ்சமஸ்தானத்தில் உள்ள கேதுவினுடைய நட்சத்திர சாரத்தில் சந்திரன் செல்வது, சந்திராஷ்டமமாக செல்வது, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் முயற்சிகளை குறிக்கக்கூடியவர். புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுதும் நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம், குழந்தைகளுடன் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். அடுத்தது மிதுன ராசிக்கு இவர்களுக்கு நேர் 7ஆம் வீட்டில் பாதகஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் அங்கு தேய்பிறை சந்திரனாக இருக்கிறார். சாரம் கொடுத்த கேது கிரகம் 4ஆம் வீட்டிலும் அந்த கனெக்ஷனோடு இருக்கக்கூடிய மற்றொரு கிரகம் கேதுவின் சாரத்தில் லாபஸ்தானத்தில் உள்ள சூரியனாக 3ஆம் அதிபதியாக இருப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல நிலையாகவே காட்டுகிறது. இடமாற்றம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றமான நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி ஓரளவிற்கு இருக்கும். தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக நடக்கும். பணியில் ஏற்றமான ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் பேச்சில் நிதானம், உணவில் கவனம். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு இவர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் 6ஆம் வீட்டில் மறைவது, கேது சாரத்தில் இருப்பது, பணி தொடர்பான தொழில் தொடர்பான விஷயங்களில் அதிக எண்ண ஓட்டங்கள் இன்று மனதில் ஏற்படும். பணிச்சுமையும் அதிகமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான பிரயாணங்கள் ஏற்படும். இதனால் நன்மைகள் உண்டாகும். தொழில் லாபம் அதிகரிக்கும். புதிய முடிவுகளில் எதுவாக இருந்தாலும் கடகராசி நண்பர்கள் சற்று நிதானமாக முடிவெடுக்க வேண்டும். இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். அடுத்தது சிம்ம ராசிக்கு இவர்களுடைய இரண்டாம் வீட்டில் உள்ள கேதுவுடைய சாரத்தில் சந்திரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ராசிநாதனும் அதே கேதுவுடைய நட்சத்திரத்தில் சூரியன் மேஷராசியில் உச்சமாக இருப்பது மனதில் சற்று குழப்பங்கள், கன்ஃபியூஷன்ஸ் அதிகம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இதனால் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இதனால் சில ஓவர் திங்கிங் ஏற்படுவதற்கும் அதிக நிலையாக காட்டுகிறது. கண்டிப்பாக கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்ப்பது ஒரு நல்ல நிலை. எதிர்காலம் பற்றிய அல்லது குடும்ப விஷயங்களை பற்றிய கவலைகள், மனசஞ்சலம் வந்து நீங்கும். விரயங்களும் சற்று அதிகமாக ஏற்பட சிலருக்கு வாய்ப்பிருக்கிறது. ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் சுகஸ்தானத்தில் நான்காம் வீட்டில் இருப்பதும் அந்த லாபஸ்தானத்தில் உள்ள நீச்ச கிரகமான செவ்வாயும் இவர்களுக்கு சற்று திருமண வாழ்வில் தொடர்பான அஷ்டமஸ்தானம் தொடர்பான விஷயங்கள் ரொம்ப ஒரு ஹைலைட்டான நிலையை காட்டுகிறது. திருமண வாழ்வில் அனுசரித்து செல்ல வேண்டிய நிலை தொடரக்கூடிய நிலையாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். தாயாருடன் வாக்குவாதம் கூடாது. மூத்த சகோதர வகையில் உள்ள உறவுகளிடமும் விட்டு கொடுத்து செல்வது இவங்களுக்கு நன்மை அளிக்கும். தந்தையாருக்கு திடீர் மருத்துவ விரயங்கள் ஏற்படலாம். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. திடீர் விரயங்கள், மருத்துவ விரயங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு தொழில் விஷயங்கள் தொடர்பாக கடன் வாங்கி தொழில் முதலீடுகள் செய்வது தொடர்பான விஷயங்களில் அதிகமான எண்ண ஓட்டம், மனக்குழப்பம் இது போன்ற அதிக எண்ணங்களை இன்று மனதில் ஏற்படுத்தக்கூடிய நிலையாக சந்திரன் இருக்கிறார். மூன்றாம் வீட்டில் உள்ள சந்திரன் எப்பொழுதுமே ஒரு குழப்பத்தை கொடுப்பார். அந்த சந்திரன் கேதுவுடைய சாரத்திலும் செல்வது மிகுந்த கவனம் தேவை. கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் இன்று முடிவெடுக்க வேண்டாம். வெளியூர் வெளிநாடு தொடர்பினால் ஆதாயம் ஏற்படும். பணியில் உயர்வான நல்ல நிலையாகவே இருக்கும். வாழ்க்கை துணையுடைய உதவி பக்கபலமாக இருக்கும். வாழ்க்கை துணை வகையில் லாபம் உண்டாகும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய வாக்குஸ்தானத்தில் உள்ள சந்திரன் பாதகாதிபதி, ராசிநாதன் விருச்சிக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பாதக வீட்டில் சென்று நீச்ச நிலையில் இருப்பதும் சற்று பேச்சு ஸ்தானத்தோடு தொடர்பாக கேது இருப்பது, பேச்சில் உணவில் நிதானம் தேவை. தேவையற்ற பேச்சுக்களால் எதிரிகள் உருவாக வாய்ப்பாகவும் தேவையற்ற உணவுகளால் ஆரோக்கிய குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையாகவும் கிரகநிலைகள் காட்டுகிறது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் சற்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை துணைக்கு இன்று சந்திராஷ்டமம் போன்ற நிலை இருப்பதனால் உங்களுடைய ஆறுதல் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய நாள். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு இவர்களுடைய ராசியிலேயே ஜென்ம ராசிக்குள் சந்திரன் செல்லக்கூடிய நிலை. அஷ்டமாதிபதி சந்திரன் கேது சாரத்தில் ஜென்ம ராசிக்குள் செல்வது மிகுந்த மனக்குழப்பம் ஏற்படும். புத்திஸ்தானாதிபதி செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது, 1, 5, 8 கனெக்ஷன் இருப்பது, குழந்தைகளால் சில மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள், காதல் தொடர்பான சில குழப்பங்கள், தேவையில்லாத எதிர்கால கவலைகளை பற்றிய சில குழப்பங்கள், இது போன்ற நிலை தனுசு ராசிக்கு இன்று மனதில் ஏற்படும். இடமாற்றம் குறித்த தகவல்களால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். மேல் படிப்பு தொடர்பான விஷயங்களில் தெளிவான ஒரு நிலை பிறக்கும். புதிய முடிவுகளில் சில கவனமான ஒரு விஷயங்களை கையாள வேண்டும். அவசரமாக முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது, தாயாருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்ல நிலை. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. புதிய முதலீடுகள் செய்வதிலும் சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் மகர ராசி நண்பர்களும் அலட்சியம் இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. தொடர்ந்து குழந்தைகளுடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நிலையிலே மகர ராசி நண்பர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் உள்ள தனித்த குரு இருக்கிறார். திருமண வாழ்விலும் நீங்கள் தான் விட்டு கொடுக்க வேண்டும். குழந்தைகளுடனும் மகர ராசி நண்பர்கள் விட்டு கொடுப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனத்தை காட்ட வேண்டும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பணியில் திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல நாள். ஆனாலும் பணி தொடர்பான ஒரு குழப்பம் மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகளில் அவசரம் கூடாது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். கணவன் மனைவி இடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு இவர்களுக்கு 5ஆம் வீடு, 10ஆம் வீடு, 2ஆம் வீடு தொடர்பான நிலையில் குழந்தைகளை பற்றிய சில கவலைகள் மனக்குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது. காதல் தொடர்பான விஷயங்களிலும் குழப்பமான நிலை நிலவுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. குழந்தைகளை அதட்டி பேசாமல் அவர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது மிகுந்த நன்மை அளிக்கும். கோபம் இல்லாமல் குழந்தைகளிடம் விட்டு கொடுப்பது மிக அவசியமான நிலையாக மீன ராசிக்கு தொடர்ச்சியாக காட்டுகிறது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் தேவை. திருமண வாழ்விலும் வாக்குவாதம் தவிர்த்து அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும்.